செய்திகதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள், உலக குழந்தை தொழிலாளர் முறை எதிர்ப்பு விழிப்புணர்வு தினத்தையொட்டி பெரம்பலூர், சிவகங்கை, தூத்துக்குடி மாவட்ட தொழிலாளர் நல உதவி ஆணையர்கள் தரும் தகவல்கள் மற்றும் விண்வெளி நிலையத்தில் நுண்ணுயிரிகள் காணப்படுவது பற்றிய ஆராய்ச்சிப் பணிகள் குறித்து மத்திய அரசின் விஞ்ஞான் பிரச்சார் அமைப்பின் முதுநிலை விஞ்ஞானி திரு த வி வெங்கடேஸ்வரன் அளிக்கும் தகவல்கள் ஆகியவை இடம்பெறுகின்றன. முதலில் சமூக வலைதள பதிவுகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி ஜி ஏழு உச்சி மாநாட்டில் பங்கேற்பதற்காக இத்தாலி செல்ல உள்ளதாக வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்முவை பஞ்சாப் ஆளுநர் திரு பன்வாரிலால் புரோஹித் தில்லியில் சந்தித்து பேசினார். மலாவி துணை அதிபர் சவுலோஸ் சிலிமா மறைவுக்கு குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துள்ளார். குவைத்தில் நேரிட்ட தீ விபத்தில் பலர் உயிரிழந்த சம்பவம் மிகுந்த அதிர்ச்சி அளிப்பதாக வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் கூறியுள்ளார். இந்த சம்பவத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு அவர் ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துள்ளார். பாதிக்கப்பட்டவர்களுக்கு இந்திய தூதரகம் அனைத்து உதவிகளையும் வழங்கும் என்றும் அமைச்சர் கூறியுள்ளார். மன ஆரோக்கியத்திற்கு மிகுந்த முக்கியத்துவம் அளிக்க வேண்டும் என மத்திய சுகாதாரத்துறை வலியுறுத்தியுள்ளது. மனநல பாதுகாப்பு குறித்த ஆலோசனைகளை ஒன்று நான்கு நான்கு ஒன்று ஆறு என்ற உதவி எண் மூலம் பெறலாம் என்றும் அமைச்சகம் தெரிவித்துள்ளது. சர்வதேச யோகா தின கொண்டாட்டங்களில் பங்கேற்பதற்கு மத்திய ஆயுஷ் அமைச்சகத்தால் வெளியிடப்பட்டுள்ள கியூ ஆர் கோட் மூலம் பதிவு செய்து கொள்ளலாம் என்றும் அதற்கான பங்கேற்பு சான்றிதழையும் பெற்றுக் கொள்ளலாம் என்றும் மத்திய ஆயுஷ் அமைச்சகம் தெரிவித்துள்ளது. யோகா பயிற்சியை மேற்கொள்வதன் மூலம் ஆரோக்கியமான வாழ்க்கை மேம்படும் என்றும் ஆயுஷ் துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அறிவியல் தொழில்நுட்ப தொடர்பு குறித்த பயிலரங்கம் புதுதில்லியில் நடைபெற்றது. உலக குழந்தை தொழிலாளர் எதிர்ப்பு தினம் குறித்த ஒரு தொகுப்பு. இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் கல்வி பெறுவது குழந்தைகளின் அடிப்படை உரிமை என்று வலியுறுத்துகிறது. அதன் அடிப்படையில் பதினான்கு வயதுக்குட்பட்ட குழந்தைகளை எவ்வித பணிகளிலும் ஈடுபடுத்தல் கூடாது. குழந்தை தொழிலாளர் முறையை முற்றிலும் அகற்றும் நோக்கிலும் இதுகுறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையிலும் இந்நாள் கடைபிடிக்கப்படுகிறது. குழந்தை தொழிலாளர்களை பணியில் ஈடுபடுத்தினால் வழங்கப்படும் தண்டனை விவரங்கள் குறித்து பெரம்பலூர் மாவட்ட தொழிலாளர் நல உதவி ஆணையர் திரு கே மூர்த்தி விளக்குகிறார். அவர் பேசுகையில்,
ஐக்கிய நாடுகள் சபையின் சர்வதேச தொழிலாளர் அமைப்பானது கடந்த இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு முதல் ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் பனிரெண்டு தினத்தை குழந்தை தொழிலாளர் எதிர்ப்பு தினமாக கடைபிடித்து குழந்தை தொழிலாளர் முறை ஒழித்தலின் அவசியத்தை உணர்த்தும் விதமாக பல்வேறு செயல் திட்டங்களையும் விழிப்புணர்வு தொடர்பான ஆலோசனைகளையும் உலக நாடுகளுக்கு வழங்கி வருகிறது. இந்திய நாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு குழந்தை தொழிலாளர் முறை ஒழித்தல் மற்றும் முறைப்படுத்துதல் சட்டம் இயற்றி அச்சட்டம் பல்வேறு திருத்தங்களுக்கு உட்பட்டு தற்போது குழந்தைகள் மற்றும் வளரிளம் பருவ தொழிலாளர்கள் ஒழித்தல் மற்றும் முறைப்படுத்துதல் சட்டம் என்று பெயர் மாற்றம் செய்து மேற்படி சட்டத்தின் கீழான குற்றங்கள் கடுமையாக்கப்பட்டுள்ளது. மேற்படி சட்டத்தின் கீழ் பதினான்கு வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளை எந்த ஒரு பணிக்கும் அமர்த்தக்கூடாது என்று கட்டாயமாக கூறியுள்ளது. அவ்வாறு பதினான்கு வயதுக்குட்பட்ட குழந்தைகளை பணிக்கு அமர்த்தினால் மேற்படி நிறுவன உரிமையாளருக்கு ரூபாய் இருபதாயிரம் முதல் ஐம்பதாயிரம் வரை அபராதமும் மேலும் இரண்டு ஆண்டுகள் வரை சிறை தண்டனையும் விதிக்க வழிவகை செய்யப்பட்டுள்ளது.
இதுகுறித்து சிவகங்கை மாவட்டத்தின் தொழிலாளர் நல துணை ஆய்வாளர் திரு சே வேலாயுதம் பேசுகையில்,
ஜூன் பன்னெண்டு குழந்தை தொழிலாளர் முறை எதிர்ப்பு தினமாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு குழந்தை தொழிலாளர் மற்றும் வளரிளம் பருவ தொழிலாளர் ஒழித்தல் மற்றும் முறைப்படுத்தல் சட்டம் திருத்தச் சட்டம் இரண்டாயிரத்தி பதினாறின் படியும் பதினாலு வயதுக்குட்பட்ட குழந்தைகளை எவ்வித பணியிலும் பதினாலு வயதிற்கு மேற்பட்ட பதினெட்டு வயதுக்குட்பட்ட வளரிளம் பருவத்தினரை அபாயகரமான பணியிலும் ஈடுபடுத்துவது சட்டப்படி குற்றமாகும். மீறினால் ரூபாய் ஐம்பதாயிரம் வரை அபராதமும் இரண்டு ஆண்டுகள் வரை சிறை தண்டனையும் விதிக்கப்படும். குழந்தை தொழிலாளர்களை பணியில் ஈடுபடுத்துவது கண்டறியப்பட்டால் உடனடியாக சிவகங்கை தொழிலாளர் துறை அலுவலகம் சைபர் நான்கு ஐந்து ஏழு ஐந்து இரண்டு நான்கு சைபர் ஐந்து இரண்டு ஒன்று என்ற தொலைபேசி எண்ணிலும் சைல்டு லைன் பத்து தொண்ணூற்றி எட்டு மற்றும் ஒன்று ஐந்து ஐந்து இரண்டு ஒன்று நான்கு என்ற இலவச தொலைபேசி எண்ணிலும் தொடர்பு கொள்ளவும்.
தூத்துக்குடி மாவட்டத்தின் தொழிலாளர் நல உதவி ஆணையர் சி மின்னல்கொடி பேசுகையில்,
பதினைந்து முதல் பதினெட்டு வயதிற்கு உட்பட்ட வளரிளம் பருவ தொழிலாளர்கள் எவ்வித அபாயகரமான தொழிலிலும் ஈடுபடுத்தப்படக் கூடாது. இந்த நிகழ்வானது தடை செய்யப்பட்டுள்ளது. விதிமீறல் தொடர்பாக ரூபாய் இருபதாயிரம் முதல் ஐம்பதாயிரம் வரை அபராதமோ அல்லது இரண்டு ஆண்டுகள் வரை சிறை தண்டனையோ அல்லது இரண்டும் சேர்த்தோ விதிக்கப்படும். இரண்டாவது முறையாக இச்சட்ட விதிகளை மீறும் பட்சத்தில் சம்பந்தப்பட்ட குழந்தைகளின் பெற்றோர்களுக்கு ரூபாய் பத்தாயிரம் வரை அபராதம் விதிக்க இச்சட்டத்தில் இடம் உண்டு. கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் பதினான்கு வயதிற்கு உட்பட்ட அனைத்து குழந்தைகளும் கல்வி கற்க வேண்டும்.
விண்வெளி நிலையத்தில் பாக்டீரியா போன்ற நுண்ணுயிரிகள் காணப்படுவது பற்றிய ஆராய்ச்சிப் பணிகள் குறித்து விளக்குகிறார் மத்திய அரசின் விஞ்ஞான் பிரச்சார அமைப்பின் முதுநிலை விஞ்ஞானி திரு த வி வெங்கடேஸ்வரன். அவர் பேசும்போது,
விண்வெளியில சுத்திட்டு இருக்கிற விண்கலத்துல மருந்துக்கு கட்டுப்படாத ஒரு பாக்டீரியா இருக்கிறத கண்டுபிடிச்சு விஞ்ஞான உலகம் இப்போ வியப்புல இருக்கு. பூமியிலேருந்து சுமார் ஐநூறு கிலோமீட்டர் உயரத்துல தொண்ணூறு நிமிஷத்துக்கு ஒரு தடவை பூமியை சுத்தி வரும் சர்வதேச விண்வெளி நிலையம். இதுல நவம்பர் ரெண்டாயிரமாவது ஆண்டிலிருந்து தொடர்ந்து மனிதர்கள் வந்து குடியிருந்திருக்காங்க. எப்பவுமே மூணு பேர் இருப்பாங்க. சில சமயம் வேற குழு வந்து சேர்ந்தா ஆறு பேர் சில நாட்கள் இருப்பாங்க. இந்த குழுவினர் வந்து உடுத்துகின்ற உடை, அவங்க உண்ணுகின்ற உணவு போன்ற பல்வேறு பொருள்கள் வழியாக அந்த விண்வெளி நிலையத்துல நுண்ணுயிர் போய் சேர்ந்திருக்கலாம் என்ற ஒரு கருத்து. அந்த விண்கலத்துக்குள்ள பாத்தீங்கன்னா குறை ஈர்ப்பு விசை இருக்கும். அதனாலதான் நம்ம பார்க்கும்போது எல்லாம் மிதக்கிற மாதிரி தெரியும் இல்லையா? அதே போல கார்பன் டை ஆக்சைடினுடைய அளவு வந்து கொஞ்சம் கூடுதலா இருக்கும். இந்த மாதிரியான ஒரு சிறப்பு சூழல்ல அந்த விண்வெளி நிலையத்தினுடைய இடுக்குகள்ல பாக்டீரியா போன்ற நுண்ணுயிரி வளர்கிறது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. என்னென்ன நுண்ணுயிர்கள் இருக்கு அப்படின்னு பார்க்கறதுக்காக ஒரு நுண்ணுயிர் கண்காணிப்பு பணியை வந்து இந்த சமயத்துல வந்து சர்வதேச விண்வெளி நிலையத்துல மேற்கொண்டாங்க. ரெண்டு வருஷம் தொடர்ந்து விண்வெளி நிலையத்தினுடைய மூலை முடுக்கு எல்லாத்துலயும் தேடி அங்க இருக்கக்கூடிய நுண்ணுயிர்களை எல்லாத்தையும் அடையாளம் கண்டாங்க. இதுல பார்த்தப்போ என்ட்ரோபாக்டர் புகன்டென்சிஸ் அப்படிங்கிற ஒரு பாக்டீரியா வந்து பதிமூன்று வேற்று உருவங்களோட இருக்கிறத கண்டுபிடிச்சாங்க. பூமியில என்ட்ரோபாக்டர் பாக்டீரியாவை பாத்தீங்கன்னு சொன்னா மனுஷங்களோட இரைப்பை, குடல், சில நாக்கா மருத்துவ மாதிரிகள் இதெல்லாம் காண கிடைக்கும். இந்த பாக்டீரியா தொற்று ஏற்பட்டா சுவாச குழாய் தொற்று, தோல் தொற்று, மென்மையான திசுக்கள்ல தொற்று, சிறுநீர் பாதையில தொற்று, உள்வயிற்றுல வந்து ஒரு தொற்று, செப்டிக் ஆர்த்ரைட்டிஸ், இந்த மாதிரி பல்வேறு நோய்கள் வந்து இது வந்து ஏற்படும். விண்வெளியில் கண்டெடுக்கப்பட்ட பாக்டீரியாவை ஆராய்ச்சி செஞ்ச போது பார்த்தா அதுல மியூட்டேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய திடீர் மரபணு மாற்றம் ஏற்பட்டிருக்கு. பூமியில இருக்கக்கூடிய இந்த பாக்டீரியாவினுடைய வேற்றுருவங்களிலிருந்து வெகுவாக மாறுபட்டு அங்க புது வகையாக இருந்தது. குறிப்பா பல் மருந்து எதிர்ப்பு தன்மை, அதாவது வந்து மருந்துக்கு கட்டுப்படாத தன்மை கொண்டதாக இருக்குது அப்படின்னு வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இதுல இருந்து என்ன நமக்கு தெரிய வருதுன்னு சொன்னா, நீண்ட கால விண்வெளி பயணம்லாம் நம்ம மேற்கொள்ளும் போது என்ன விதமான தொற்று நோயெல்லாம் ஏற்படலாம் அப்படிங்கிறத வந்து இந்த ஆய்வுகள் வந்து நமக்கு சுட்டி காட்டும். அது வந்து நமக்கு ஒரு படிப்பினை. அதே போல விண்வெளியில பாக்டீரியா போன்ற நுண்ணுயிர்கள்ல எந்த மாதிரியான படிநிலை பரிணாம வளர்ச்சி ஏற்படும் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து இதுல இருந்து அறிஞ்சிக்கலாம். இந்த ஆராய்ச்சியினுடைய இன்னொரு ஒரு முக்கியமான வியப்பான ஒரு விஷயம் என்னன்னா, ஐந்து பேர் கொண்ட குழு இந்த ஆராய்ச்சியை செஞ்சிருக்காங்க. அந்த ஐந்து பேருமே இந்திய வம்சாவளியை சார்ந்தவர்கள். நாசாவினுடைய ஆராய்ச்சியா இருந்தாலும் இந்த அஞ்சு பேருமே வந்து இந்திய வம்சாவளியை சார்ந்தவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த ஐந்து ஆராய்ச்சியாளர்களுடைய பெயர் பார்த்தானாக்க, ஒருத்தங்க பெயர் வந்து பிரத்யக் சென்குப்தா, இரண்டாவது நபர் வந்து சோபன் கார்த்திக் முத்தமிழ் செல்வி சிவபாலன், மூன்றாவது வந்து நிதின் குமார் சிங், நான்காவது வந்து கார்த்திக் ராமன், அஞ்சாவது வந்து கஸ்தூரி வெங்கடேஷ். இப்படி இந்தியர்கள் இதிலும் கொடி கட்டி பறக்கிறார்கள் என்பது ஒரு சிறப்பான செய்தி.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.